ஓம் ஸ்ரீ வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். எஸ்கே ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட பதிவாக ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றி ராசி வாரியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். யாரெல்லாம் விருச்சிக ராசி என்று பார்த்தால், விசாக நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், அனுஷம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்களை கொண்டுள்ள இந்த நட்சத்திரங்களை கொண்டுள்ள அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ராஜயோகாதிபதி என்றே அழைக்கலாம். நன்மை செய்ய கடமைப்பட்டவர். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு மிகவும் நெருங்கிய நண்பராக ஜோதிட சாஸ்திரத்திலே கூறப்படுவது குரு பகவான். குருவும் செவ்வாயும் இணைந்தாலோ பார்த்தாலோ குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாயோட வீட்டில் குரு பகவான் அதிக நட்பு நிலையை காட்டுவார். எனவே எந்த சூழ்நிலையிலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தீமைகளை ஒருபோதும் தரமாட்டார். இது நாள் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வருகிறார். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். அப்போ திருமண வயதில் உள்ள உங்களுக்கு இதுநாள் வரை திருமணத்திற்காக முயற்சிகள் எடுத்த உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகளும் சூழ்நிலைகளும் நல்லா நன்றாக இருந்தது என்றால் நிச்சயமாக திருமண பாக்கியம் கைகூடி வரும் இந்த ஒரு வருடத்தில். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமைகிறார். உங்கள் ராசியை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார்.
அப்போ இந்த பதினொன்றாம் இடம் உங்கள் ராசி மூன்றாம் இடம், இந்த மூன்று ஆதிபத்தியங்களும் சிறப்பான முறையில் உங்களுக்கு நடக்கும். பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்லதொரு சிறந்ததொரு வாழ்க்கை காத்திருக்குது. பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்போ தொழிலில் உங்களுக்கு வெற்றிகளும் லாபங்களும் தேடி வரும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் ராசியை பார்ப்பதன் மூலமாக தெளிந்த சிந்தனை, சரிங்களா, தெளிந்த புத்தி, அப்போ நல்ல மனது, சரிங்களா, திடகார்த்தமான மனது, அப்போ நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலகட்டம் இது. அப்போ எதையுமே சமயோஜனமாக யோசித்து நல்ல ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமையும். என்றைக்குமே நம்முடைய ராசியானது குருவுடைய பார்வையிலும் சுக்கிரனுடைய பார்வையிலும் இருக்கும் பொழுது நாம் எடுக்கின்ற அத்தனை முடிவுகளும் நமக்கு சாதகமாக அமையும். சப்போஸ் உங்களுடைய ராசியை சனியோ மற்ற பாவகிரகங்களோ சூழும் பொழுது நிச்சயமாக நம்ம தவறு செய்வோம். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய மனதும் நல்லா இருக்காது. ஸோ அந்த வகைகளில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நண்பர், இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு சொந்தக்காரர். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதன் மூலமாக நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு வகையான யோக பாக்கியங்கள் கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்த இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். மூன்றாம் இடம் என்பது குறுகிய தூர பயணத்தை குறிக்கின்ற ஒரு அமைப்பு. அப்போ குறுகிய தூர பயணம் செல்வதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த வருடமானது நன்மைகள் வந்து சேரும். இளைய சகோதரனுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களுக்கும் உங்களுடைய இளைய துணைக்கும் நல்ல ஒரு உறவு முறைகள் இருக்கும். தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, கீர்த்தி, புகழ் போன்ற அத்தனை மூன்றாம் இடத்து ஆதிபத்திய பண்புகளும் உங்களுக்கு குருவினுடைய பார்வையால் நிச்சயம் கிடைக்கப்பெறும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வசந்த காலம் என்றே நம்ம அழைக்கலாம். நன்றி.